இந்த நாள் ஓணம் பண்டிகை கொண்டாடுறாங்க. கேரள மாநிலம் மற்றும் உலகமெல்லாம் இருக்கும் மலையாள மக்கள், மலையாள சொந்தங்கள் அனைவருக்கும் ஓணம் பண்டிகை வாழ்த்துக்கள். HAPPY ONAM. So இந்த ஓணம் பற்றி சிம்பிளாக ஷார்ட்டாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். சிறந்த அரசர் மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட நம்மளுடைய வாமன அவதாரத்தில் வந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து 3 அடி கேட்டதாகவும், ஆகாயத்தில் ஒரு அடி, பூமியில ஒரு அடி, மற்றது மூன்றாவது அடி பார்த்தீங்கன்னா தலையில ஒரு அடி வச்சு பலி சக்கரவர்த்தி வந்து பாதாளத்துல போய் என்றைக்கும் வந்து சிரஞ்சீவியாக இருக்கிறதாக வந்து நம்பப்படுகிறது. ஸோ இந்த அரசர் வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள் ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தில் வரதாக வந்து நம்பப்படுகிறது. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் எல்லாருமே 10 நாள் வந்து மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா அத்தம் கோலம் போட்டு வரவேற்பாங்க. இரண்டாவது நாள் சித்திரை, வீடுகளை வந்து டெக்கரேஷன்ஸ் பண்ணுவாங்க. மூன்றாவது நாள் சோடி, அதாவது புத்தாடை அணிவாங்க. நான்காவது நாள் விஷாகம், லார்ட் விஷ்ணு பகவானை கும்பிடுவார்கள். ஐந்தாவது நாள் அனிலம், அதாவது வீடை வந்து விளக்கு ஏற்றி டெக்கரேஷன்ஸ் பண்ணுவாங்க, ஃபிளவர்ஸ்னால டெக்கரேஷன்ஸ் பண்ணுவாங்க. ஆறாவது நாள் திரிகேட்டா, இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்வீட்ஸ் பலகாரம் பண்ணுவாங்க. ஏழாவது நாள் மூலம், லார்டு சிவா, சிவனுக்கு பூஜை பண்ணுவாங்க. எட்டாவது நாள் பூராடம், ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷஸ் பண்ணுவாங்க. ஒன்பதாவது நாள் உத்தராடம், ஃபைனல் ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுவாங்க. மகாபலி சக்கரவர்த்தியை வந்து அழைக்கிறதுக்காக, அவரை வரவேற்கிறதுக்காக பயங்கரமான ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. 10வது நாள் திருவோணம், இன்னைக்கு தான் வந்து மகாபலி சக்கரவர்த்தி வர்றாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஸோ இந்த 10 நாளும் வந்து பயங்கரமா ஆட்டம் பாட்டம் கதகளி அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. ஓணம் செலிப்ரேட் பண்ற எல்லாருக்கும் என்னுடைய நம் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மகாபலி சக்கரவர்த்தி வந்து விஷ்ணுவோட பயங்கரமான பக்தர் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய தந்தை விரோச்சனாவும் வந்து விஷ்ணுவோட பக்தர் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய தாத்தா பிரகலாதா அப்படின்றாங்க. ஸோ எல்லாருமே வந்து விஷ்ணுவோட தீவிர பக்தர்கள் தான். இந்த ஓணம் செலிப்ரேஷன்ஸை பண்ற எல்லா மக்களுக்கும் ஓணம் திருநாள் வாழ்த்துக்கள்.